வாங்க சார், அனைவருக்கும் வணக்கம். அடுத்தது நம்ம உழவன் ரியல் எஸ்டேட்டில் ஒரு சூப்பரான ஒரு சைட் ஒன்று வந்திருக்கு சார். இது மொத்தம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா தொண்ணூத்தோரு சென்ட்டு. இலவச மின்சாரம் இருக்குது, கிணறு இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லைங்களா, அதுதான் சார் கிணறு. கொஞ்சம் ரொம்ப நாளாக வந்து எதுவுமே விவசாயம் பண்ணாதனால கிணறு வந்து கொஞ்சம் ரொம்ப தூந்து போயிருக்கு. ஆமாங்க சார், கண்டிப்பாக கிணத்துல வந்து வேலை இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக மறுபடியும் வந்து கிணறு வந்து தூது வாரணும் சார். அப்போ தான் வந்து கிணறு வந்து நல்லாயிருக்கும். இதுதான் சார் ஃபுல் சைட்டு. ஒரு ஏக்கரா தொண்ணூத்தோரு சென்ட்டு. ஆமாங்க சார். ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து கண்டிப்பாக இருக்குது சார். அதாவது எந்த இடத்துல இது வருதுன்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசி to ஆரணி ரோடு. ஆமாங்க சார், இது வந்து வில்லேஜுக்கு பின்னாடியே இருக்குது. ஆமாங்க, வந்து போனால் ரொம்ப ஸ்டே பண்ணுறதுக்கு இல்லை வந்து ஃபார்ம் ஹவுஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா இந்த மாதிரி ஒரு சைட்டு வந்து ரொம்ப ஒரு இதாக இருக்கும். அது இல்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து சின்னதாக கொஞ்சமாக பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சைட்டு வந்து நல்லாயிருக்கும். இது மொத்தம் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரை தொண்ணூத்தோரு சென்ட்டு. ஒரு சென்ட்டின் விலை பதினஞ்சாயிரம் தாங்க. ஆமாம், கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குது. அதிக அளவுக்கு வந்து நெகோசியபிள் வந்து எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும். ரைட்டுங்களா? இந்த சைட்டு பிடிச்சதுன்னா நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறோம். மேலும் எங்களோட வீடியோ பண்ணுன்னா வீடியோ வந்து சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரைட்டுங்களா? பாருங்கள், இது ஃபுல்லாகவே இது எந்த இடத்துல இருக்குன்னா அந்த சைட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற இடத்த வந்து சா காட்டியிருக்கோம். பாருங்கள், இது ஃபுல்லாகவே சைட்டு. இப்போ வந்து இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கம்பம். அந்த கம்பம் வந்து இந்த சைட்டுக்கு லைன் போகுது இல்லைங்களா, அந்த உடைய கம்பம் வந்து கீழே விழுந்திருக்கு. அதை வந்து சரி பண்ணும்போது பாருங்கள், அந்த சாயிலோட சாயில், இடத்தோட சாயில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த கம்பம் வந்து கண்டிப்பாக சரி பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ரைட்டுங்களா? இது கரெக்டாக செய்யாறுலேருந்து எத்தனை கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் வருங்க. செய்யாறுலேருந்து பதினெட்டு கிலோமீட்ரு. அழகான ஒரு வில்லேஜுக்கு பின்ன பின்பக்கம் தான் வந்து இந்த சைட்டு வந்து இருக்குது. ஒரு சென்ட்டின் விலை பதினஞ்சாயிரம். கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது, பேசலாங்க. ஒரு ஏக்கர் தொண்ணூத்தோரு சென்ட்டுங்க. தார் ரோடோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு அடி இருக்குது. லாஸ்ட்டு வரைக்கும் பாருங்கள், அந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜை நான் காமிச்சிருக்கேன். வாங்க, இப்போ நம்ம வந்து எங்கே போகிறோன்னா அந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜை பார்க்குறதுக்கு வேண்டி தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஆமாங்க, இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதோடைய சைட்டோடைய முன்பக்கம் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டு போட்டிருக்காங்க. இதோட சைடில் லெஃப்ட்டு லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டு பக்கமும் வந்து ஃப்ளாட்டு போட்டிருக்காங்க. ஆமாங்க, ஆனால் வீடு கட்டுறதுக்கு தான் யாருமே ஸ்டார்ட் பண்ணல. எல்லாமே பஞ்சாயத்து அப்ரூவ்டோடைய ஃப்ளாட்டாக தாங்க இருக்குது. ஆமாங்க, பாருங்கள், தார் ரோடு கிட்டே நம்ம வந்து வந்துட்டோம். இந்த தார் ரோடோட ஃப்ரண்டேஜ் தான் வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு அடி இருக்குங்க. ஆமாங்க, இது இந்த தார் ரோடு வந்து எந்த இடத்துல இருக்குன்னா நம்ம வந்தவாசி to ஆரணி ரோடு இருக்கு இல்லையா, அந்த ரோட்டில் இருந்து கரெக்டாக நமக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் இந்த சைட்டுங்க. உள்ள வில்லேஜ் ரோடு. இது வந்து ஒரு வில்லேஜுக்கு போகுதுங்க. ஃபுல்லாகவே சைட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டுன்னு. பக்கத்தில் பாருங்கள், ஃப்ளாட்டு கல் நான் காமிச்சிருக்கேன். இந்த பக்கம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து ஃப்ளாட்டு. இதாங்க ஃபுல்லாகவே நமக்கு சைட்டு. ஒரு ஏக்கரா தொண்ணூத்தோரு சென்ட்டு. அந்த ஃபுல்லாகவே வந்து நீட்டமாக ஒரு மரம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல தான் நம்மளோட கிணறு வந்து காமிச்சிருந்தேன்.
சாயில் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பரான ஒரு சாயில். இந்த சைட்டு பிடிச்சிருந்ததுன்னா நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறோம். அது சைட்டு வந்து கரம்பாகவே இருக்குங்க. என்னென்னா எதுவுமே விவசாயம் பண்ணாதனால அப்படியே இருக்குது. ஆனால் ஓட்டிட்டோன்னு வந்து சூப்பராக இருக்கும். அதான் வில்லேஜ். அந்த வில்லேஜுக்கு பேக் சைடில் இருக்குது. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.